ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் பார்வதி கமருதீனை ஒரு பக்கம் வெறுப்பேற்றுறதும், கமருதீன் அதை பார்த்து சிரிக்கிறதும், நேற்று நைட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். அடுத்து பார்வதி ரம்யா வந்து சில டாபிக் வந்து பேசியிருந்தாங்க, அதை பற்றி பார்க்க போகிறோம். திவாகர் வந்து கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வியானாக்கு குறும்படமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு பிக் பாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா தான் போகும் போல். ஏன்னா பிக் பாஸ் வந்து வார்னிங் கொடுத்துருக்காரு. விட்டா பிக் பாஸே வெளியேறிடுவார் போல தெரியுது. ஏன்னா பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்லாம் செலக்ட் பண்ண சொல்லலையாம். அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுக்கு பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு, நீங்களே எல்லாருமே பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு தாண்டா அப்படின்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாரு போல தெரியுது. ஸோ அதில் ஒரு டைமென்ஷனில் கேம் போயிட்டு இருக்குல்ல இப்போ, அதை மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கழுவி ஊற்றிட்டாங்கன்னா இதுதான் வந்து most season of all time அப்படின்றது பிக் பாஸே சொல்லிட்டு பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு எதுவுமே வேண்டாம், செலக்டே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ ஒன்லி ஸ்பான்சர் டாஸ்க் மட்டும்தான் இருக்குது போல தெரியுது. அப்புறம் வந்து இது கொடுத்துருக்காங்க, அது பேர் என்ன, அவங்க ட்ரெஸ்ஸை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் நடந்திருக்கு இன்னைக்கு எபிசோட். ஸோ ரொம்ப மந்தமாக தான் போக போகுது, சரியா? ஆனால் நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்வதி, இன்னொரு பக்கம் திவாகரை வச்சு நல்லா ஓட்டிகிட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் வந்து பாருனேன், அடுத்து கிச்சன் டீம் தான் நீ வரப்போற அப்படின்னா, ஐயோ சபரிலாம் நான் கிச்சன் டீம் வந்தால் ஒரே ஓட்டம் ஓடிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் இந்த கழுவு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உட்காந்து சிரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து கமருதீன் கிட்ட, ஏய் செம்மையா பண்ணிட்ட போற, நல்லா பாத்திரம் கழுவுற அப்படின்னு சொல்லி என்னமோ ட்ரிகர் பண்ண பார்க்குறாங்க. பட் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா உசாரையா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு, பணங்காசு உசாரு, நகை நட்டு உசாரு அப்படின்ற மாதிரி பையன் வந்து ரொம்ப தெளிவாக அப்படியே கழுவிட்டு அம்பாட்டு வந்து கிளம்பிட்டான் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே பார்வதியும் பார்வதியும் ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. அதை வந்து இந்த திவாகர் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு பொம்பளை மேட்டர் அப்படின்னு சொன்னோடனே பார்வதியை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து பேசவே இல்லை அவன். ஆனால் டக்குன்னு வந்து பார்வதி கொஞ்சம் நூல் விட்டு பார்க்குறாங்க. ஆனாலும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா நோ, பேசவே இல்லை. ஸ்ட்ரைட் டு கொஞ்சம் அந்த சிரிச்சான் ஒரு காமெடிக்கு, இந்த தர்பூசணி வந்து கிளீனிங்கில் போட்டான்னு என்ன இருந்து லைட்டாக சிரிச்சான். மற்றபடி பேச கூட இல்லை, மூஞ்ச கூட பார்க்கல பார்வதி மூஞ்சி அப்படிங்கிறது தான். அவள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்க சூப்பர் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அது பெருசாக எடுத்துக்கவே இல்லை. ஸோ தர்பூசணியும் நம்ம பார்வதியும் வந்து பேசும்போது இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமருதீன் ஒரு சில நேரம் நல்லா பண்ணுறாப்புல, இதெல்லாம் நல்லா இருந்தது ஆக்சுவலாக, போய் திருப்பி விழாமல் பேசுறது அப்படின்னு நல்லா இருந்துச்சு. பட் எனக்கு என்ன ஒரு கடுப்பாக இருக்குன்னா, திருப்பியும் வந்து இதே மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பார்வதி திருப்பி கமருதீன் பேசுவாங்க. ஸோ அதுதான் கஷ்டம், திருப்பி கமருதீன் பேச ஆரம்பிச்சிருவான். ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. அதை தான் வந்து கமருதீன் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் மாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னுடைய ஒரு புரிதலும் கூட. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட பேசிட்டு, ஏன் நீ திருப்பி திருப்பி என்னை வந்து கேட்டுட்டு இருந்த, நான் உன்னை சொன்னேன்னா, அதான் நேற்று வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கு வந்து சொன்னாங்க. அதை ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரில் அந்த துண்டு சீட்டில் வந்துச்சுல்ல அந்த டாஸ்கில், அதில் வந்து சொல்லுவாங்க, அது ஒன்று சொல்லி சும்மா சொன்னேன், பட் ஒன்று நான் வேணும்னே சொல்லலை, எனக்கு ஒரு மைண்டில் வேறு இருந்தாங்க, நான் சொல்லிட்டேன். அதுக்கடுத்து நீ எதுக்கு எகிரிட்டு வர, டான்சிங்ஸ்லாம் சொல்லிட்டேன், நான் வந்து ரொம்ப கோவப்படுவேன், நல்ல வேளை இங்கே வந்து கோவப்படல, நீ என்கிட்ட சண்டைக்கு வந்தா நீ ஜெயிக்கவே முடியாது, கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுவேன், பட் இங்கே வந்து நான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி வேற ஒரு முகமாக நான் இருக்கணும்னு தான் வந்திருக்கேன், பட் அதே நீங்கள் பிடுங்குறீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. பட் இன்றைக்கெல்லாம் நான் வந்து திவாகர் அண்ணனையோ இல்லை ஒன்னையோ ஒரு வார்த்தை கூட நான் கெட்ட வார்த்தை பேசலை, ஸோ அந்தளவுக்கு நான் டிக்னிட்டியாக இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை யாரும் இருக்க சொன்னால் இங்கே ரியல் ஃபேஸை காட்டுறதா வந்திருக்கீங்க, அப்படி நடிக்க வந்திருக்கீங்கன்னா நீங்கள் நாடகத்திலே வெளியே போய் நடிச்சிருக்கலாமா, எதுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான். அதான் பாரதி சொல்கிறாங்க. சரி எனக்கு புரியுது, அதனால தான் நான் எப்படின்னா எவ்வளோதான் இது பண்ணாலும் கெட்ட வார்த்தை வராது என் வாயில அந்த கோவத்தில், பட் நீங்கள் அப்படி அப்படின்ற மாதிரி எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் அவங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாதுன்றாங்க. அதுதான் என்கிட்ட யாருமே ஜெயிக்க முடியாது, ஏன்னா நான் அந்த அளவுக்கு பேசுகிறேன் கேடு கட்டுத்தனமா, நான் வந்து கேவலமானவ தான், கேடு கட்டவ தான் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறது. ஏன்னா அவங்க ஒருத்தவங்க வந்து இது உன்ன பேசுது சாமி அப்படிம்பாங்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good. Okay, இது ஒரு ரெண்டாவது பார்ட் நடந்ததில், லைவ் நடந்ததில். அப்புறம் திவாகரை சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்குள்ளே உரைய மாட்டாங்க, எல்லாம் தூங்கின பிறகு தான் இவர் உள்ளே போகிறாரு. அதை பார்க்கும் பொழுது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. ஸோ இப்பயும் அந்த ஒரு ஓரங்கட்டுதல் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இருந்தாலும் ஏதாவது வந்து பேசி விட்டு அந்த ஆளை அனுப்பிச்சு விட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வியானாக்கு குறும்படம். என்னையா வியானா குறும்படம்ன்றீங்களா? அந்த அந்த கரண்டி எடுத்து அப்படி எடுத்து ஒரு வாயில வச்சு வைப்பாங்கல்ல, அது வந்து இன்னொரு கரண்டியில் நான் பண்ணேன், உள்ளே இருக்க கரண்டியில் பண்ணலம்பாங்க, பட் அந்த கரண்டி தான் உள்ளே வச்சு அவங்க எடுத்திருப்பாங்க. அதை வினோத் வந்து நேற்று வியானா வந்து ஃபயர் விட்டாங்க தெரியுமா? அதாவது பிக் பாஸே பாராட்டினார் வியானாவை. ஏன்னா கானா வினோத் வந்து திவாகரோடைய முதுகு மேலேயே ட்ராவல் பண்ணுறாருங்கிறத போட்டு உடச்சி தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, செம்ம அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே இருக்கவங்க எல்லாத்துக்குமே காண்டாயிருச்சு. வியானாக்கு இப்படி ஒரு பாராட்டா, வியானாக்கு இப்படி ஒரு இதுவா, கனியே சொல்கிறாங்க வியானா எப்படி இருந்த பொண்ணு இப்போ பாரு எவ்வளோ தெளிவாக பேசுகிறான், நம்மளாம் அப்படி பேச மாட்டோம் அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்துற அளவுக்கு வியானாவோட கேம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு குறும்படம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆமாம் மாட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய போய் மேனிப்புலேட் பண்ணுறாங்க வியானா. ஒரு 3 இன்ஸ்டன்ஸ் நம்மளே பேசியிருக்கோம். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா she is definitely better player அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.